வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்ன தேவை, அதை பத்தி ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லலாம்னு பாக்குறேன். ஒரு ஈயோட கதை தான். ஒரு அம்மா ஈ, ஒரு குழந்தை ஈ, ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஈ கூட்டத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா ஈ வந்து தன்னோட குழந்தை ஈயை வந்து ரொம்ப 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 பாதுகாப்பா வளர்க்குது, நல்ல விஷயங்கள் கத்து தருது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா தூரத்துல வந்து ஒரு வெளிச்சமான ஒரு விஷயம் தெரியுது. அந்த வெளிச்சம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பளபளப்பா இருக்கு. இந்த அம்மா ஈ என்ன சொல்லும்னா, எப்போதுமே அந்த தூரத்துல இருக்க பளபளப்பான ஒரு காகிதம் மாதிரி இருக்கும், அதுகிட்ட ஒண்டி போகாத சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அதாலதான் உங்க அப்பாவும் இ-, இறந்தாங்கன்னு சொல்லி வளர்க்குறாங்க. சோ கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அம்மா ஈயும் இறந்துடுறாங்க. இந்த சின்ன ஈ வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு அம்மா சொன்ன இடத்துக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஈ கூட்டம் வந்து அந்த பளபளப்பான இடத்துக்கு போயிட்டு ஜாலியா இருந்து திரும்பி வந்து இதுகிட்ட சொல்லுது, பாத்தியா நான் அங்க போயிட்டு வந்தா செம்ம ஜாலியா இருக்கு, நீ ஏன் வரக்கூடாதுன்னு கேக்குறாங்க. அப்ப வந்து இந்த, அஹ், குழந்தை என்ன சொல்லுதுன்னா, கொஞ்சம் பெருசாயிடுச்சுல, அப்ப சொல்லுது, இல்ல இல்ல எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு, நான் வரலன்னு சொல்லிட்டு போ போன்னு சொன்ன உடனே போயிடுறாங்க. இதுவே வந்துட்டு யாருமே இல்லாத போது பளபளப்பான இருக்க விஷயம் என்னதான் இருக்கு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகுது. போயிட்டு முதல்ல போய் கிட்டக்கு போகுது, பயத்துல திருப்பி ஓடி வந்துருது. ஏன்னா இதோட ரிஃப்ளெக்ஷன் அதுல தெரியதால யாரோ இருக்காங்கன்னு நினைச்சு ஓடி வந்துருது. கொஞ்ச நாள் கழிச்சு இது நம்ம அந்த பயத்தை உடைக்கணும்னு சொல்லிட்டு திருப்பியும் போறாங்க. அது காலை வைக்குது. காலை வச்ச உடனே பறந்து வந்துருதுங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுது, நெக்ஸ்ட் டே சரி என்னதான் ஆகுது போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகுது. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம், ரிலாக்ஸ் பண்ணிட்டு எழுந்துக்க போது பாத்தீங்கன்னா அதோட ரெக்கை வந்துட்டு அந்த பளபளப்பான விஷயம் மேல ஒட்டிக்குது. இப்போ அதால எழுந்துக்கவே முடியல. இதுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒண்ணு அங்கேயே இருந்தா இறந்து போயிடணும், இல்லைன்னா தன்னோட ரெக்கைய அங்க விட்டுட்டு வந்துடணும். ஸோ இது எதுக்கு ஆக்சுவலி வந்து நான் சொல்ல வரேன்னா, இதே தான் நடக்குது நம்ம சொசைட்டிலையும். இப்போ இருக்க ஜென்ரேஷன், யங் ஜென்ரேஷன் என்ன பண்றாங்க, இந்த பேப்பர் மாதிரி பளபளப்பான பேப்பர் மாதிரி இந்த சொசைட்டில நிறைய ஃபேக்கான டெம்பரரி ஹாப்பினஸ் இருக்குங்க. சில போதை பழக்கங்கள், சில கெட்ட விஷயத்தை நோக்கி போறாங்க. அது லிட்ரலா பாத்தீங்கன்னா இனிஷியலா ரொம்ப ஹாப்பினஸ் கொடுத்தாலும் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஹெல்த்துக்குமே இல்ல அதுல தன்னோட வேலைய ஃபோக்கஸ் பண்ணாம அவங்க வாழ்க்கையை இழந்து போயிடுறாங்கங்க. அதால நீங்க நேர்மையான வழியிலையும் எந்த ஒரு கெட்ட விஷயத்துல போகாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. அதுக்குதான் இந்த விஷயம் சொன்னேன். நன்றி, வணக்கம்.